நம்ம இந்த வீடியோவில் சிங்கப்பூரில் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இங்கே சிங்கப்பூரில் வேலை செய்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து வேறு நாட்டிலேருந்து இங்கே புதுசாக வருவாங்கள்ல, புதுசாக வர்றவங்கள வேலைக்காக வரதா இருக்கட்டும், இல்லை நம்ம நம்ம ஊர்லேயே இருந்துக்கிட்டு சிங்கப்பூரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மேபி இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், பாருங்கள். இப்போ நீங்கள் புதுசாக சிங்கப்பூருக்குள்ளே வர்றீங்க, வேலைக்கு வர்றீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து முதல் முதல் தேவை என்னென்னா நம்ம தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும். இப்போ நம்ம அந்த சென்னை பெங்களூர்லாம் போனோம்னா, குறிப்பாக சென்னை அந்த ட்ரிபிள் கேன் சைடெலாம் அந்த மேன்ஷன்லாம் இருக்கும், சின்ன சின்ன ஹோட்டல் இருக்கும், மேன்ஷன்லாம் இருக்கும். நம்ம அதை போய் ஜாயின் பண்ணி தங்கிக்கிறோம். ஸோ அங்கே பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே வந்துட்டு மேன்ஷனோ பிஜியோ அது மாதிரிலாம் பெருசாக கிடையாது. ஒன்று ரெண்டு தான் லேடிஸ்க்கு மட்டும்தான் பிஜிஸ்லாம் இருக்குது. பசங்களுக்குன்னு தனியாக மேன்ஷன் அது மாதிரிலாம் அங்கே கிடையாது. ஒரு வீடு இருக்கும், வீட்டில் போய் நம்ம வாடகைக்கு தங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வாடகை வந்து நம்ம ஊர்லேருந்து வந்திருக்கும் போது நம்ம இப்போ முழு வீடை எடுக்க தேவையில்லை, எடுத்தால் ரொம்ப செலவாகும். இப்போ ஒரு ஃபே இங்கே வந்துட்டு ஒரு ஃபேமிலியோட ஒருத்தர் இருக்கார், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு வீடு எடுக்கலாம் வாடகைக்கு. வாடகை பண்ணும்போது ஒரு மினிமம் ஒரு மூவாயிரம் டாலர் வரும். மூவாயிரம் டாலர் அப்படின்னா நம்ம ஊருக்கு எவ்வளோ பணம் வரும் அப்படின்றத நான் கீழே போடுறேன் பாருங்கள். ஸோ நம்ம தனியாக ஒரு சிங்கிளாக ஒருத்தர் வேலைக்கு வரும்போது பெரிய ஒரு வீடு பெருசாக எடுக்க தேவையில்ல. ஸோ ஒரு சின்ன வீடு எடுத்தால் போதும். இப்போ நம்ம அந்த ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, அது ஒவ்வொருத்தருக்கும் டிஃபர் ஆகும். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் போய் கடையில் சாப்பிட போகிறேன் அப்படின்னா ஒரு நாலு இட்லி சாப்பிட்றேன்னு வைங்களேன், இது என்னோட இது. ஸோ இன்னொருத்தர் போகிறாரு, ஒரு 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 பிரியாணி சாப்பிட்லாம், இல்லை வேறு ஏதாவது நான்வெஜ் ஏதாவது சாப்பிட்லாம். ஸோ காஸ்ட் கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக போக வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறும். ஆனால் நம்ம வந்து சொல்கிற ஆவரேஜாக ஒரு அப்போ தவிர்க்க முடியாத செலவு இது கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத தான் நம்ம ஆவரேஜாக சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு வீட்டில் வாடகை எடுத்து தங்க போகிறோம் அப்படின்னா ஏற்கனவே ஃபேமிலி ஃபேமிலி தங்கியிருப்பாங்க, அங்கே போய் நம்ம ஜாயின் பண்ணி தங்கிக்கலாம். பொதுவாக நார்மலாக ஒரு ரூமுக்கு ரெண்டு பேர் தங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதில் போய் நம்ம ஜாயின் பண்ணி தங்கிக்க வேண்டியதான். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே மேக்ஸிமம் எல்லாம் கூட தங்குவாங்க. நானுமே அப்படி தங்கியிருக்கேன். ஸோ அதனால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அது மினிமம் ஒரு நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது சிங்கப்பூர் டாலர் வரும். அது தவிர்க்கவே முடியாது. முன்னாடி இந்த கொரோனாவுக்கு முன்னாடிலாம் ஒரு முந்நூற்றி இருபது முந்நூற்றம்பது டாலருக்குள்ளே தான் வந்துச்சு ரூம் செலவெல்லாம், ரூம் வாடகைலாம். ஆனால் இப்போ மினிமம் நானூறுக்கு மேலே தான். இன்னும் சொல்ல போனால் நானூற்றி ஐம்பதுக்கு கீழே வீடு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதை தவிர்க்கவே முடியாது. அடுத்த செலவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட் செலவு. நம்ம தங்கியிருக்க வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகும்போது நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் தானே போகணும். இங்கே சிங்கப்பூரை பொறுத்தளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லோக்கல் ட்ரெயினாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், அதே போதும். அது நல்ல ஃபெசிலிட்டிஸு, பஸ் எல்லாமே ஹைடெக்காக தான் இருக்கும். ஏசி ஏசி பஸ்ஸு நல்லா ஹைடெக்காக தான் இருக்கும். ஸோ பஸ்ஸை எல்லாம் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, உதாரணம் சொல்லுவாங்களே, ஒரு பஸ் நம்பர் நூற்றி தொண்ணூறுன்னு ஒரு பஸ் இருக்குன்னா நம்ம இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், போயிட்டு நம்ம திரும்பி வரும்போது அதே நம்பர் பஸ்ஸில் அதே ஏரியாவுக்கு வர தேவையில்லை, வர வேண்டாம். இப்போ என்னென்னா அதே ஏரியாவில் அதே வேறு நம்பரு இதே ஏரியாவுக்கு அதே பஸ் வரும். ஸோ போகும்போது ஒன் நைன்ட்டி போகிறீங்க அப்படின்னா வரும்போது அதே ஏரியாவுக்கு வேறு நம்பர் பஸ் வரும் இல்லையா, அது மாதிரி அந்த பஸ்ஸில் நம்ம வரும்போது டிக்கெட் செலவு கொஞ்சம் கம்மியாகும். இது சிங்கப்பூரில் இருக்க நிறைய பேருக்கு தெரியாது, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக குறையும். இப்போ டிரான்ஸ்போர்ட் செலவு அப்படின்னு பார்த்தா மினிமம் ஒரு மாதத்துக்கு நூறு டாலராக வந்துடும். நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வர்றதா இருக்கட்டும், ஈவன் சாட்டர்டே சண்டேல வெளியில் போகிறதா இருக்கட்டும், மினிமம் நூறு டாலர் கண்டிப்பாக செலவாகும்.
அப்புறம் மூணாவதுனா யூட்டிலிட்டி பில் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வீட்டில் தங்கியிருக்கோம் அப்படின்னா வாடகை மட்டும் தனியாக கொடுப்போம். அது போக யூட்டிலிட்டி அப்படிங்கிறது அந்த வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணி, கேஸு, அப்புறம் வாட்ரு, இது மூணும் சேர்த்து யூட்டிலிட்டி பில்லுன்னு சொல்லிட்டு வரும். ஸோ நம்ம வீட்டில் ஒரு ஒரு அஞ்சு பேர் தங்கியிருக்காங்க அப்படின்னா எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை அதிகமாக செலவு வர போகிறதில்ல. மாதத்துக்கு அதிகமாக ஒரு இரநூத்தி ஐம்பது டாலருக்குள்ளே தான் வரும். ஸோ அஞ்சு பேர் ஷேர் பண்ண, அஞ்சு பேர் ஆறு பேரோ எத்தனை பேர் தங்கியிருக்கோமோ ஷேர் பண்ணும்போது அது பெரிய செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த வீட்டில் வந்துட்டு ஏசி இது மாதிரி கொஞ்சம் ஹைடெக் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பில்லு கொஞ்சம் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறது, இப்போ ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காங்க அப்படின்னா அது தேவையில்லாமல் ஏதாவது சும்மா தண்ணி வேஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய இடங்களில் சுவிட்ச் லைட்டு போட்டுட்டு ஆஃப் பண்ணுறது கிடையாது. இது நம்ம நிறைய அங்கே பார்க்குறோம். பட் இதெல்லாம் தவிர்க்கலாம் நம்ம. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்து சாப்பிட்டா ஓகே, அதை விட்டுட்டு சும்மா எதுக்குமே பிரயோஜனமே இல்லாமல் சொல்லி இந்த தண்ணி ட்ராப் ஆகி கீழே விழுறதா இருக்கட்டும், நம்ம நிறையா பார்க்குறது தான். எப்போ லைட்டு போட்டு ஆஃப் பண்ணவே மாட்டாங்க, வேஸ்ட்டு தானே அது. ஸோ இது மாதிரி செலவெல்லாம் குறைக்கும் போது குறைக்கும் போது அஞ்சு பேர்த்துக்கு சேர்த்து செலவு குறையும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும். அடுத்த செலவு அப்படின்னா ஃபுட்டு, சாப்பாடு. சாப்பாடு முக்கியமாக இருக்கும்ல. இப்போ புதுசாக ஒருத்தர் வர்றாங்கன்னா வந்தோடனே சமையல் திங்ஸான பொருள்லாம் வாங்கி சமைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம், அது கொஞ்சம் டைம் எடுக்கும்ல. அப்படி இல்லாமல் வந்தோடனே வந்துட்டு இங்கே நிறையா கேட்ரிங் சர்வீஸ் நிறையா இருக்கும். மாதத்துக்கு இவ்வளோ பட்ஜெட்னு சொல்லிட்டு இருக்கோம். மினிமம் சொன்னோம்னா இப்போ ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது டாலர் செலவாகும். மூணு வேளைக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. புதுசாக வர்றவங்களுக்கு அது பெஸ்ட்டு தான் அது. ஏன்னா இப்போது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இது மாதிரி வேலைக்கு போகிறவங்களாம் டைமிங் கிடைக்காது. பன்னெண்டு மணி நேரம் அதுக்கு மேலே வேலை வைப்பாங்க. வந்து சமைச்சு பண்ணுறதுக்கு டைம் ரொம்ப இருக்கும். ஸோ நிறையா இது மாதிரி நிறையா பேர் வந்து வெளியில் தான் சாப்பிட்றாங்க. அது வந்து இரநூத்தம்பது டாலருக்குள்ளே வரும். அது ஒரு அப்ராக்சிமேட்டாக அதுதான். ஏன்னா சில கேட்ரிங் வந்துட்டு முந்நூறு டாலர் வாங்குறாங்க, சில இரநூத்தம்பது வாங்குவாங்க, டிபெண்ட்ஸ். பட் இரநூத்தி ஐம்பதுக்கு கீழே இல்லை இப்போ. ஸோ அதை தவிர்க்க முடியாது. அந்த ஃபுட்டு கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். இல்லை ஒரு வேளை வா வாய்ப்பு இருக்கவங்க நம்ம திங்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு சமைக்க முடிஞ்சுச்சுன்னா பெட்ரு. ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சாலே ஒரு இரநூத்தி ஐம்பது டாலருக்குள்ளே தான் வரும். நம்ம பிடிச்சதை சாப்பிட்லாம், ஆரோக்கியமாக சாப்பிட்லாம்ல. ஈவன் சண்டே சாட்டர்டேல கொஞ்சம் ஃப்ரீயாக நாளைக்கு நம்ம பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்லாம். மெயினாக ஆரோக்கியமாக இருக்கும் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது. என்ன அந்த சட்டி பானையை கழுவுறது கொஞ்சம் சிரமம், பட் நமக்கு ஆரோக்கியம் தேவை தானே. ஸோ வாய்ப்பு இருக்கவங்க அதை பயன்படுத்தும் போது அது கொஞ்சம் செலவு குறையிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்த செலவு அப்படின்னா நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்குவோம். இப்போ ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு பேக்கு பெல்ட் ஏதோ வாங்குறோம்னு வைங்களேன், அது கண்டிப்பாக வாங்கி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். சின்ன சின்ன திங்ஸ் வாங்கி தான் ஆகணும். பொதுவாக இப்போ நாங்களாம் எப்படின்னா இப்போ ஒரு ஒரு ஆறு ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஊருக்கு போகும்போது தேவையான ஒரு ரெண்டு மூணு டீஷர்ட்டோ பேண்ட்டோ அங்கே ஊரில் எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இங்கே சம்பாரித்து நம்ம ஊரில் செலவு பண்ணால் தானே நமக்கு லாபம். இங்கே சம்பாரித்து இங்கேயே செலவழிச்சோம்னா அது செலவு அதிகமாக தான் வரும். அதுக்காக நம்ம செலவு பண்ணாமல் இருக்கவும் முடியாது, பண்ண வேண்டியது பண்ணி தான் ஆகணும். பட் குறைக்கலாம் அது. அது மாதிரி ஊருக்கு போகும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு குறையும். பட் நம்ம இங்கேயே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா சம்மந்தம் இல்லாமல் போய் எடுக்கிறத விட அந்த இயர் எண்ட் ஆஃபர்லாம் இருக்கும். கிறிஸ்மஸ் ஆஃபர் போடுவாங்க, இயர் எண்ட் ஆஃபர் போடுவாங்க, இல்லைன்னா ஆன்லைன்லலாம் சில ஆஃபர்ஸ்லாம் நிறையா வரும். அதெல்லாம் செக் பண்ணலாம் நீங்கள்.
அதை செக் பண்ணிட்டு அதில் பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு ஒரு அமௌண்ட் மிச்சம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்த செலவு இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறோம்ல, இதுக்கான செலவு வரும். ஃபோன்னா இப்போது இங்கே வந்துட்டு மினிமம் ஃபோனு அப்படிங்கும்போது நம்ம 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 தமிழ்நாட்டுக்கு பேசணும், நார்மல் கால் பேசணும்னா அதுக்கு தனியாக டாப்அப் பண்ண வேண்டியது இருக்கும். மினிமம் ஒரு முப்பது டாலர் கிட்ட வரும், சிங்கப்பூர் டாலர் வரும். அதே போல் நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி டாலர் வரும் வரும் இது அது டிபெண்ட்ஸ் கம்பெனியை பொறுத்து இருக்குது. சில வந்துட்டு பதினஞ்சு சில வந்து பதினஞ்சு டாலர் கொடுக்குறாங்க. பட் மினிமம் பதினஞ்சுலேருந்து இருபது டாலர் கண்டிப்பாக வரும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. இப்போ நம்ம ஊர்லனா அந்த இன்டர்நெட் பேக் ஆகட்டும், நம்ம ஃபோன் பேசுகிறது ஒரே இதாக போயிரும்ல. இங்கே அப்படி கிடையாது, தனித்தனியாக டாப்அப் பண்ணணும். நம்ம இங்கேருந்து ஊரில் வாட்ஸ்அப் மட்டும் தான் பேச போகிறோம், கால் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம டேட்டா மட்டும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக ஃபோன் பேசுகிறோம்ல, அதுக்கு ரீசார்ஜ் பண்ண தேவையில்லை. பட் ஆனால் நம்ம ஊரில் இருக்கவங்க சிலர் வந்து பெரியவங்க வயசானவங்க இருப்பாங்க, அவங்களாம் வாட்ஸ்அப் கால் பண்ண முடியாத பட்சத்தில் நம்ம நார்மல் கால் தானே பேசுவோம் ஃபோனில். அப்படின்னும் போது நம்ம அதை டாப்அப் பண்ணி தான் ஆகணும். இந்த செலவையும் நம்ம தவிர்க்க முடியாது. அப்புறம் சிங்கப்பூரில் சுற்றி பார்க்குற நிறைய இடங்கள் இருக்குது. நம்ம என்ன தான் வேலை செய்கிறோம், கஷ்டப்பட்டு இருந்தால் கூட அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஒரு வாட்டி வெளியில் சுற்றி பார்ப்போம்ல. ஃப்ரீயாக இலவசமாக பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க. அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது இடம் ஃப்ரீயாக இடம் இருக்குது பார்க்குறது, டிக்கெட்டே இல்லாமல். அதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கோம், அதை பாருங்கள் நம்ம இதில் போயிட்டு. அதை தாண்டி சில நம்ம டிக்கெட் கொடுத்து பார்க்குற சில இடங்கள்லாம் இருக்கும். அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா அதே நீங்கள் ஆன்லைனில் ட்ரை பண்ணலாம். ஆன்லைனில் போகும்போது சில வெப்சைட்லலாம் ஆஃபர் கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதை செக் பண்ணும்போது கொஞ்சம் டிக்கெட் செலவு குறையும். ஏன்னா இப்போ ஃபேமிலியாக இருக்கவங்க கண்டிப்பாக சின்ன பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு போய் தானே ஆகணும். போகும்போது அது மாதிரி செக் பண்ணிவிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் பணம் கம் குறை குறையிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம சமைச்சு சாப்பிட்றதா இருந்தால், இப்போ நம்ம திங்ஸ்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி திரும்ப திரும்ப போய் கடைக்கு வாங்குறத விட இப்போ சிங்கப்பூரில் இந்த லிட்டில் இண்டியா அது மாதிரி ஏரியாலாம் இருக்குது. அங்கே வந்துட்டு நம்ம தமிழ் கடைகள் நிறையா இருக்குது. இப்போ ஃபேமிலியோடு இருக்கவங்கலாம் மொத்தமாக போய்ட்டு ஒரு மாதத்துக்கு தேவையான பட்ஜெட் மொத்தம் வாங்கிட்டு வந்துடலாம். அப்படி வா அரிசி பருப்பு நமக்கு தேவையான காய்கறிகள் வாங்க, காய்கறி கூட வீக்லி ஒன்ஸ் வாங்கிக்கலாம். மற்ற பொருள்கள்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி மொத்தம் பல்காக வாங்கும்போது நம்ம கொஞ்சம் காசு கொஞ்சம் மிச்சம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ நம்ம சொன்னோம் நாலஞ்சு பாயிண்ட்டு, இதுதான் வந்துட்டு சிங்கப்பூரை பொறுத்தளவுக்கு என்னென்ன செலவாகும், மேஜர் செலவு இவ்வளோ தான். ஸோ அதை தாண்டி ஒரு சிலர் என்னென்னமோ செலவு பண்ணுவாங்க, அது நம்ம எக்ஸாம் அது நம்ம தேவையில்லை. நம்ம சொல்கிறது இது வந்து தவிர்க்க முடியாத செலவுகள். ஸோ நம்ம இதுக்குள்ளே எவ்வளோ எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியுமோ கண்ட்ரோல் பண்ணோம்னா நமக்கு காசு மிச்சம் பண்ண முடியும். அதே போல் நம்ம அந்த வேலை செய்கிற இடங்கள்லாம் ஓவர் டைம் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க, அதை தாண்டி எக்ஸ்ட்ரா வேலை செய்யும்போது ஓவர் டைம் கிடைக்கும். இல்லை ஒரு சண்டே பப்ளிக் ஹாலிடே லீவு நாள்லாம் வேலை செஞ்சோம்னா ஓவர் டைம் கிடைக்கும். அதே நீங்கள் வாங்கி ஒன்றா உள்ள ஒன்றா போட்டு செலவு பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் காசு இருக்கிறதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. என்ன கேட்டால் ஒரு அது ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம் சரியா. அந்த ஓவர் டைம் பணம் வருது இல்லையா, உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபா வரலாம், ரெண்டாயிரம் எவ்வளோ வந்தாலும் சரி, அந்த ஓவர் டைத்தை மட்டும் செலவு பண்ணாமல் தனியாக ஒதுக்கி வைங்க, அக்கௌண்ட்டில் போட்டு சேவ் பண்ணி வைங்க. ஸோ கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு நாளைக்கு. இப்போ பேங்க்லேயே நமக்கு எல்லாருமே இங்கே சிங்கப்பூரில் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கோம் நம்ம. ஏன்னா இப்போ யாருமே கையில் பணம் கொடுக்குற சம்பளம் கொடுக்குறதில்ல. ஸோ எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்லாம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலுமே இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பேங்க்னா தனியாக போய் பேங்க்கில் ஓப்பன் பண்ண தேவை கிடையாது. உங்களுக்கு ஆன்லைனில் பேங்க் மொபைலில் வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்குள்ளேயே உள்ள சப் பேங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்லாம் இருக்குது.
வேறு நம்பர் வந்துடும், அதே பேரில் வேறு நம்பர் வந்துடும். அதை தனியாக உள்ள நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் மாதத்தில் ஒரு ஐம்பது டாலரோ உங்களால் எவ்வளோ முடியுதோ, அட்லீஸ்ட் ஒன்றும் இல்லைங்க, ஒரு இருபது டாலர் கூட போட்டு வைங்க. போட்டு வச்சு அதை எடுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எடுக்காமல் இருங்க. அது ஒரு ஒரு சின்ன சேவிங்ஸாக கூட இருக்கும். ஏன்னா நம்ம நார்மல் பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், அதில் டெய்லி எடுக்கிறோம் வைக்கிறோம். ஸோ இன்னொரு பேங்க் இருக்கும்போது, பேங்க் அக்கௌண்ட் இருக்கும்போது அதை வந்து நீங்கள் தொடாமல் இருந்தீங்கன்னா அது ஒரு சின்ன சேவிங்ஸ். ஸோ நம்ம சொன்னோம்ல எவ்வளோ பாயிண்ட்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம காசை மிச்சம் பண்ணலாம். இந்த நம்ம டோட்டல் எக்ஸ்பென்சஸ் போட்டிருக்கோம். அதாவது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் ரூபாயில் ம இந்தியன் மணியில் போட்டிருக்கோம். வீட்டுக்கு வந்து ஒரு இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா. இந்த டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு, எம்ஆர்டி ட்ரெயின் சொன்னோம்ல, அதுக்கு ஒரு ஆறாயிரத்தி நானூறுரூவா. யூட்டிலிட்டின்னு சொன்னது அந்த வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த water bill, current bill, E B bill இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு மூவாயிரத்தி இரநூறுவா மினிமம் வரும். அதே போல் சாப்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பதினாறாயிரரூவா. ஃபோன் அதுக்கு ஒரு செலவு மூவாயிரத்தி இரநூறுவா. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது அறுபதாயிரத்தி எண்ணூறுரூவா. இது வந்து நார்மலாக மினிமம் மினிமம் கண்டிப்பாக வரும். இதில் வந்து இதை தவிர்த்து நம்ம வெளியில் போய் ஊர் சுற்றுற சுற்றுறதா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் வாங்குறீங்களோ, இல்லை ஷாப்பிங் போகிறீங்களோ, அந்த செலவு நம்ம எதுவுமே போடல. அது நீ நம்ம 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 எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அது நம்மளை பொறுத்தானே இருக்குது. ஸோ அதை நம்ம இன்க்ளூட் பண்ணலை. ஸோ இப்போ அறுபதாயிரத்தி எண்ணூறுரூவா வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே கண்டிப்பாக ஒரு பதினையாயிரரூவா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வந்துடும். ஏன்னா அடுத்து வெளியில் போவோம், சாப்பிடுவோம், எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபத்தி ஐயாயிரரூவா இல்லாமல் ஒரு மாதத்தை நம்ம கடத்த முடியாது. ஸோ மினிமம் கண்டிப்பாக எழுபத்தி ஐயாயிரரூவா செலவு வந்து கண்டிப்பாக வந்துடும். இப்போது சில கம்பெனியில் வந்துட்டு அக்காமடேஷன் கொடுத்துருவாங்க தங்குறதுக்கு. அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அந்த மேலே ஹவுஸ்ன்னு போட்டிருக்கோம்ல, அது ஒரு இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூறுவா மட்டும் கழிச்சிக்கலாம். ஸோ மற்ற செலவு எதுவுமே தவிர்க்க முடியாது. ஸோ இப்போ நீங்கள் சிங்கப்பூருக்கு வர்றதா இருந்தால் வர வரதா இருந்தாலும் சரி, இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது உங்கள் சம்பளம் எவ்வளோன்னு பாருங்கள். இது செலவு வந்து மினிமம் எழுபத்தி ஐயாயிரம் செலவு வருது. ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணிவிட்டு மீதி எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க.